குழுவில் உள்ள அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள். அடியேன் மதுரையிலிருந்து ஜோதிட கலாநிதி குமரன் பேசுகிறேன். திருமண பொருத்தத்தில் ராகு கேது பங்கு. பொதுவாக லக்னத்தில் ராகு அல்லது கேது, லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் அது திருமண சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பொருத்தம் பார்க்கும்போது ஆணுக்கோ பெண்ணுக்கோ பொருத்தம் பார்க்கும்போது லக்னத்தில் ராகு கேது இருக்கணும், இரண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதனுடைய பொருத்தம் சரியாக வரும்னு சொல்லி பொதுவாக சொல்லக்கூடிய விஷயந்தான். இது எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். இன்னொரு முறையிலையும் பார்க்கலாம். எப்படிங்கிறது, லக்ன புள்ளி ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தை சாரத்தில் இருந்தால் பெண்ணுக்கோ ஆணிற்கோ, அதாவது பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ஆணுக்கு பொருத்தம் பார்க்கும்போது பெண்ணுக்கு லக்ன புள்ளி ராகு கேது சாரத்தில், ராகு கேது நட்சத்திர சாரத்தில் இருந்தால் அந்த பொருத்தம் வந்துடும். இப்போ ராகு கேது ரெண்டு லக்னத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ இல்லாமல் வேறு இடத்துல இருக்கும். ஆனால் லக்னம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்களுடைய புள்ளியில் இருந்தால் சேர்க்கலாம். இரண்டாம் அதிபதியும் ராகு கேதுக்களுடைய சாரத்தில் இருந்தால் அதுவும் பொருத்தம் சேர்க்கலாம். ஏழாம் அதிபதியும் ராகு கேது நட்சத்திர சாரத்தில் இருந்தால் அதுவும் பொருத்தத்தில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு என்னுடைய விண்ணப்பங்க. ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ஜாதகம், சிம்ம லக்னம், லக்னத்திலேயே கேது இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி, அவங்களுக்கு லக்னத்தில் வந்து ராகு கேது கிடையாது, இரண்டாம் இடத்துல ராகு கேது கிடையாது, ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது. ஆனால் அந்த ஜாதகத்துக்கு ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து மேஷத்தில் கேது சாரம் பெற்றிருக்காங்க. இப்போ இந்த தோஷத்துக்கும் அந்த தோஷத்துக்கும் சரியாக வந்துருச்சு. அந்த வகையில் பொருத்தம் பார்த்து சேர்த்து விட்டுருக்காங்க. இது என்னுடைய அனுபவங்க.